உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பான சொந்த பந்தங்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். நீங்கள் ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் இந்த மாதத்தின் நிறைவோடு உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த நாட்களிலும் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி கரெக்டாக 6 மணிக்கு இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கான உங்களுடைய நேரத்திற்காக ஒளிபரப்பு பண்ணி கொண்டிருக்கிற இந்த செய்திகளை கேட்டு பலனடைந்து கொண்டிருக்கிறீங்க. அதற்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி செலுத்துகிறேன். இந்த வருடத்திலும் நிறைய தேவ செய்திகளை காண கொடுக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். YouTubeல நீங்க பார்த்தீங்கன்னா காலையில மாலையிலும் 3 செய்திகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரவும் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த நாட்களில இன்றைக்குண்டான கர்த்தருடைய வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏசாயா 29ஆம் அதிகாரத்தில் 19வது வசனம் சொல்லுகிறது, சிறுமையானவர்களே கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து, மனுஷர்களுக்குள் எளிமையானவர்களே இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுங்கள். கவனிங்க, சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள்ளும் மிகவும் மகிழ்ந்து. அங்கு மனுஷர்களுக்குள்ள நீங்க ரொம்ப எளிமையாக சூழ்நிலை காணப்பட்டா நீங்க என்ன பண்ணுமா, பரிசுத்த தேவனுக்குள்ள களி கூறணுமா. ஆமென் சொல்லுங்க. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் ரொம்ப சிறுமைப்பட்டு இருக்கிறோம். நிறைய பேரால நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், நெருக்கடியை சந்தித்து கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய உபத்திரங்களோ பாடுகளோ வேதனைகளையோ நம்ம என்ன பண்றோங்க, அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி சிறுமையாக இருக்கிற நீங்க கர்த்தருக்குள்ள நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் சந்தோஷமாக மனரம்பியமாக அவரை துதித்து ஆராதிச்சு அவரை நீங்க ஆர்ப்பரிச்சு பாருங்களேன். அதனுடைய காரியம் எப்படி இருக்கு தெரியுமா? மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நீரூற்றாக மாறும். எந்த இடத்துல நீங்கள் அந்த சிறுமை உங்க வாழ்க்கையில காணப்படுகிறதோ அந்த நேரத்துல பரிசுத்த தேவனை நோக்கி நீங்க பார்த்து துதிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அங்க கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, நிறைவு வேற எங்கேயும் கிடையாது. அங்க பாருங்க, மனுஷர்களுக்கு முன்பாக நீங்க எளிமையா காணப்படுவீங்க. ஐயோ அவங்கள காட்டினா ரொம்ப நான் தாழ்மையா இருக்கிறேன், அவங்களுக்கு இருக்கிற வசதி என்கிட்ட கிடையாது, அவங்களுக்கு இருக்கக்கூடிய காரியம் என்னிடத்துல இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வேதனை அங்கலாய்ப்பு உனக்குள் காணப்படுகிறதா? நீங்க என்ன பண்ணுங்க, உங்களை படைத்திருக்கிற அந்த தேவனிடத்துல போய் நீங்க பரிசுத்தத்தோடு மகிழ்ந்து களி கூறி பாருங்களேன். அவர்களை காட்டிலும் உங்களை கர்த்தர் இன்னும் மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். வேதங்களிலே நிறைய மனிதர்களை கர்த்தர் உயர்த்தியிருக்கிறார். ஒருபோதும் ஒரு மனுஷர்களையும் தேவனை நம்பின அத்தனை பிள்ளைகளையும் தேவன் என்ன பண்றாருங்க, ஆசீர்வதித்துக் கொண்டுதான் இருக்கிறார். இன்றைக்கு அந்த நிறைவான ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கணும்னா நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் கர்த்தருக்குள்ள நம்ம பிரியமாக இருக்கணும், கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியா இருக்கணும், தேவனை அதிகமாக தேடணும். அவரை துதிப்பதும் அவரை ஆராதிப்பதும் அவரை கனப்படுத்துவதும் ஒருபோதும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, குறைந்து போகாதபடி நிறைவுள்ளவர்களாக சந்தோஷம் உள்ளவர்களாக நீங்கள் காணப்பட வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, எந்த இடத்துல நீங்க எளிமை நினைக்காதீங்க, மற்றவர்களை காட்டிலும் தாழ்ந்தவர்கள் என்று நினைக்காதீங்க. உங்க கூட இருக்கிறவர் மிக பெரியவராக இருக்கிறார். அவர் உலகத்தை படைத்த சர்வ சிருஷ்டியின் நாயகராக இருக்கிறார். அவர் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில என்ன பண்ணாதீங்க, எளிமை என்று சொல்லாதீங்க, ஐயோ மனுஷன் முன்னாடி அவமானம் என்று சொல்லாதீங்க. அவர் உங்களை நேர்த்தியான காலத்துல உயர்த்தி உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். நம்புகிறீங்களா? இந்த தேவ செய்தி உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக அது பலனையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும். தெய்வ கரம் உங்களை அதிக அதிகமாக தாங்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஒவ்வொரு நாளும் இந்த 5 நிமிட தேவனுடைய வார்த்தைகள் உங்க வாழ்க்கைக்கு பலனுள்ளதாக காணப்படும் என்று நம்புகிறோம். அதை காட்டிலும் நிறைய தேவ செய்திகள் அந்த யூடியூப் சேனல் இருக்கு. நீங்க பாருங்க, நீங்க பலனடைங்க. உங்களுக்கு அந்த வார்த்தைகள் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு உங்க சகோதரிகளுக்கு அதை என்ன பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ஊழியத்திற்கு நீங்க என்ன பண்ணுங்க, கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியோடு இந்த ஊழியத்தை நீங்க செய்யுங்க. அப்போது கர்த்தருடைய நிறைவும் சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். உங்களுக்கு கர்த்தருடைய சமூகத்துல எளிமை என்கின்ற அந்த சோர்வு நீங்க போகிறது. மனுஷர் முன்னாடி அவமானத்தை கர்த்தர் மாற்றி கொடுக்க போகிறார். என்னோட ஒரு நிமிடம் சேர்ந்து ஜெபிப்பீங்களா? மகா பரிசுத்தம் இரக்கமுள்ள என் அன்பு தகப்பனே, ஒருவேளை இந்த பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் எளிமையாக சூழ்நிலையில் அவர்கள் காணப்பட்டு கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், மற்றவர்களைப் போல என்னால் உயர முடியல, மேன்மை அடைய முடியல, நான் எப்பொழுது அதே இடத்துல தான் நின்று கொண்டிருக்கிறேன், நான் சரியாக வீடு கட்ட நினைச்சா முடியல, லோன் கேட்டால் லோன் கிடைக்கல, பிள்ளைகளுக்கு படிப்புக்குண்டான காரியத்தை சந்திக்க நான் இன்னும் அடுத்தவங்ககிட்ட எதிர்பார்த்து எதிர்பார்த்து தானே காத்திருக்கிறேன்னு வெக்கப்பட்டுக்கிட்டு தானே இருக்கிறேன்னு சொல்லி ஒருவேளை இருதயத்தோட அங்கலாய்ப்போடு உங்களுடைய பிள்ளைகள் காணப்படுவார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு அவர்களுக்கு கர்த்தருடைய கரம் கூட இருந்து உதவி செய்து அவர்களை நேர்த்தியாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வீட்டில சந்தோஷம் மகிழ்ச்சி தாபரிக்கட்டும், நிறைவு கொடுத்து காத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.